Hello all, welcome to SivaKalai's World. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா பீர்க்கங்காய் தோலை வச்சு துவையலும் பீர்க்கங்காயிலேருந்து கூட்டும் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
பீர்க்கங்காய் தோலை வச்சு துவையலும் பீர்க்கங்காயை வச்சு கூட்டும் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை ஃபஸ்ட்டு நம்ம அலசிட்டு ஒரு 1 ஹவர் ஊற வச்சுக்கலாம். அதே மாதிரி கடலைப்பருப்பும் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதையும் கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பீர்க்கங்காயில் 2 எட்ஜையும் நம்ம இப்படி கட் பண்ணிக்கலாம். எட்ஜஸை கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பீலரை வச்சு அதோட மேல் பக்கம் உள்ள தோலை மட்டும் சீவி எடுத்துக்கலாம். நம்ம ரொம்ப அடி வரைக்கும் பீல் பண்ணி எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம மேலாப்பில் அப்படியே பீல் பண்ணி எடுத்துக்கலாம். பீர்க்கங்காயில் நிறைய நமக்கு சத்துக்களும் இருக்குது. அப்பப்போ நம்மளுடைய ஃபுட்டில் சேர்த்துக்கிறது ரொம்ப நம்ம உடம்புக்கும் நல்லது. நான் இன்றைக்கி 2 பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். 1/2 கிலோ அளவுள்ள பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், பீர்க்கங்காயில் உள்ள தோலெல்லாம் சீவுனதில் நமக்கு இவ்வளவு தோல் அதுலேருந்து வந்திருக்கு. இப்போ நம்ம பீர்க்கங்காயை கட் பண்ணிக்கலாம். உள்ளே நம்ம பார்க்கணும். நம்ம வந்து உள்ளே வந்து எலசாக இருந்துச்சு, இந்த சீடெல்லாம் வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம். சீடெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி கட் பண்ணும்போது ரொம்ப வந்து சின்னதாகவும் கட் பண்ண வேணாம். வேகும்போது பார்த்திங்க அப்படின்னா அது வந்து தண்ணி காய்கறி அப்படிங்கிறதுனால சீக்கிரமும் வெந்துடும், குழஞ்சும் போயிடும். அதனால் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாகவே நம்ம கட் பண்ணிக்கலாம். வாங்கும்போது நம்ம எலசாக பார்த்து வாங்கிக்கணும், முத்தல் இல்லாமல் பார்த்து வாங்கிக்கணும். இந்த பீர்க்கங்காயில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லா பார்ட்ஸுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். காஞ்சி போனால் கூட அதையும் காய வச்சு அதுலேருந்து கிடைக்கக்கூடிய நாரை வச்சு கூட நம்ம தேய்ச்சி குளிக்கிறதுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லது. நம்ம பீர்க்கங்காயெல்லாம் கட் பண்ணியாச்சு. வாங்க இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ குக்கரில் நம்ம ஊற வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து தண்ணி அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி நம்ம ஒரு 3 விசில் வரைக்கும் விட்டு பருப்பை நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் பேனை வச்சு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம் துவையல் செய்கிறதுக்கு. இப்போ ஆயில் காஞ்சதும் அதில் ஒரு 3 வரமிளகாயை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சின்ன துண்டு வந்து பெருங்காயத்தையும் சேர்த்து இதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பெருங்காயம் பொரியணும். பாருங்கள், பெருங்காயம் பொரிஞ்சிச்சு. இதிலே நம்ம எடுத்து வச்சுருக்கிற உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கருப்பு உளுத்தம்பருப்பு தான் சேர்த்துக்கிறேன். உடம்புக்கும் நல்லது. அதனால் தோலோடு இருக்கிற கருப்பு உளுத்தம்பருப்பு தான் எடுத்துக்கிறேன்.
லைட்டாக அந்த உளுத்தம்பருப்பு வந்து செவக்க விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், செவந்துருச்சு உளுத்தம்பருப்பு. இதை அப்படியே நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதே பாத்திரத்திலே பீர்க்கங்காய் தோலை சேர்த்துக்கலாம். தோலை சேர்த்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். எல்லா பக்கமும் தோல் நல்லா வதங்குறது மாதிரி பரட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இதிலே நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். அந்த ஹீட்லேயே கொஞ்ச நேரம் அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். இதிலே நம்ம ஒரு சின்ன துண்டு புளியையும் சேர்த்து அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம இதை ஆற வச்சு அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அந்த ஹீட்லேயே இருந்தால் போதும். அவ்வளோதான். ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்க வேண்டியதுதான். பாருங்கள், மிக்சி ஜாரில் உளுத்தம்பருப்பு, மிளகா, பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது கூடயே நம்ம அந்த பீர்க்கங்காய் தோலையும் சேர்த்துக்கலாம். சின்ன மிக்சி ஜாராக இருந்துச்சு அப்படின்னா மிளகா, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் அதெல்லாத்தையும் ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் தோலை சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் பெரிய மிக்சி ஜாருங்கிறதுனால நான் எல்லாத்தையும் ஒன்றாவே டைரெக்டாக போட்டேன். போட்டு தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், நான் தண்ணி இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்பவும் நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துக்க வேணாம், சட்னி மாதிரி இல்லாமல் துவையலாக இருக்கணும், சாதத்தில் போட்டு சாப்பிட்றது மாதிரி. அதனால் அந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போது 2 சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் உப்பையும் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துக்கல, அதனால் இப்போ உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் போதும். இதை அப்படியே நம்ம ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பீர்க்கங்காய் தோல் துவையல் ரெடி. இப்போ கூட்டு செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேனை வச்சுட்டு ஆயிலை சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் அதில் நம்ம கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் அதில் கொஞ்சமாக உளுத்தம் பருப்பையும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகாயை சேர்த்துக்கலாம். வரமிளகாயை சேர்த்து நல்லா வறுத்து விட்டு எல்லாம் செவந்த பிறகு இதில் நம்ம பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பு, அந்த கடலைப்பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மட்டும் நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். ஏன்னா பீர்க்கங்காயே வந்து வாட்டர் கண்டென்ட் உள்ளது, நீர் காய்கறி. அதனால் தண்ணியை லைட்டாக கொஞ்சமாக நம்ம தெளிச்சுட்டு இதை நம்ம ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். உப்பு இப்போ போட தேவையில்லை, கடைசியாக போட்டுக்கலாம். ஏன்னா நீர் காய்கறி அப்படிங்கிறதுனால போட்டோம் அப்படின்னா அளவு குறைஞ்சிரும். அதனால் கடைசியாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வேகட்டும். பீர்க்கங்காய் வேகிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் ஒன்று அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காயை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக சீரகம். இதில் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய பீர்க்கங்காயெல்லாம் வெந்துடுச்சு. இடையில திறந்து நம்ம அப்பப்போ ஒரு கிளறு கிளறி விட்டுக்கணும். இப்போ பீர்க்கங்காய் வெந்துடுச்சு. இப்போ நம்ம குக்கரில் பாசிப்பருப்பு வேக வச்சோம் இல்லையா, வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அதை நான் இது கூட சேர்த்துக்கிறேன்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அதில் இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். கடைசியாக அதில் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சூப்பரான பீர்க்கங்காய் தோல் துவையலும் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி பீர்க்கங்காய் கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாலும் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.